அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். இன்னைக்கு கதை கிடையாதுங்க, ஒரு தகவல் தெரிஞ்சுக்கலாமா? சாலையோரம் ரெண்டு பக்கமே புளிய மரம் வச்சுருக்குறாங்க, பார்த்துருக்குறீங்க தானே? என்னைக்காச்சும் ஏன் புளிய மரத்தை வச்சுருக்காங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? இப்போது மரமே இருக்கிறதில்ல, அது வேறு விஷயம். இந்த வாரம் அழகாக ரெண்டு பக்கமும் நிழல் மூடி இருக்கிற அந்த மரம் அடுத்த வாரம் போய் பார்த்தீங்கன்னா எட்டு வழிச்சாலை பதினாறு வழிச்சாலைன்னு வெட்டிட்டு போயிடுறாங்க. அது அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இருக்கிற புளிய மரத்தை பற்றியாவது தெரிஞ்சுக்குவோமே. ஆக்சுவலாக இந்த புளிய மரம் இயற்கையாக எந்த காடுகள்லையுமே அதிகமாக இருக்காதுங்க. புளிய மரம் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த ஒரு மர வகை. தென்னிந்தியாவில் இயற்கை காடுகளை இதை நம்ம காண முடியாது. இன்னும் சொல்லணுன்னா ஏன் இந்த புளிய மரத்தை வைக்கிறாங்கன்னா, இந்த மரம் தான் உண்டு தம் பாடு உண்டுன்னு தனியாக அது பாட்டுக்கு பேசாமல் நிற்குங்க, எந்த இதையும் தொந்தரவு பண்ணாது. இதை வந்துட்டு அரேபியர்கள் இந்த மரத்தை இந்திய பேரிச்சம்பழம்னு சொல்கிறாங்க, டேமரண்ட். அதனால தான் அதுக்கு இங்கிலீஷில் அப்படி ஒரு பேர் வந்துச்சு. இதுக்கு அதிகமாக நீர் தேவையில்லை, நிறையா இடம் தேவையில்லை, கொஞ்சம் இருந்தால் போதும். மற்ற மரங்கள் மாதிரி இதனுடைய வேர்கள் பக்கவாட்டிலலாம் ரொம்ப போய் தூக்காது. ரோட்டு பக்கம் நல்லா நமக்கு பரந்த நிழல் கொடுக்கும். அந்த புளியங்காய் நம்மளுக்கு எவ்வளவு பெரிய உபயோகம் இல்லைங்களா? கிராமத்துக்காரங்களுக்கு, அந்த பஞ்சாயத்துக்காரங்களுக்கு அது ஒரு வருமானமும் கூட. நீண்ட நூற்றுக்கணக்கான வருட ஆயுள் இருக்குது அதுக்கு. கிளைகள்லாம் வந்துட்டு ஒடிஞ்சு விழுகுந்தான், ஆனால் மற்ற மரங்கள் அளவுக்கு இந்த புங்க மரம் மாதிரி அந்த மாதிரி சீக்கிரமாக எழுதில் உடஞ்சி உழுகாதுங்க. அது கொஞ்சம் நல்லா பலத்த காற்று, மழை, வெயில் இதுக்கெல்லாம் கூட தாங்கும். அதனால தான் ரோட்டுக்கு இரு பக்கமும் இந்த புளிய மரத்தை வைக்கிற வழக்கம் வந்துச்சுங்க. அதனால் இந்த புளிய மரம் மாதிரி நம்மளும் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துட்டு அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணாமல், அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்காமல், நமக்குன்னு ஆன இடத்துல மட்டும் அழகாக அடுத்தவங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி வாழ்ந்துட்டு போயிடலாங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஜெயாற்றை வென்றான்.